வணக்கம். சனி பகவான் ஒரு எளிமையான, நேர்மையான, வயதில் மூத்த கிரகம். கிரகங்கள்லேயே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் வந்து சனீஸ்வரர் மட்டும்தான். அவரை கர்மேட்டிக் பிளானட்னு சொல்றோம். அதாவது கர்மாதிபதி. நாம் செய்யக்கூடிய நன்மை தீமைகளுக்கான பலாபலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் வந்து சனி பகவான். சனி பகவான் தீதுபடாமல் நன்னிலை பெற்ற ஒரு ஜாதகத்தில் அமைய பெறும் பொழுது ஒரு மிகப்பெரிய சமூக அந்தஸ்தையும் பொருளாதாரத்தையும் கொடுக்கும். இவரை கிங் மேக்கர்னு சொல்றாங்க. அதாவது பெரிய பெரிய பவர்ஃபுல்லான மனிதர்களையும் ஆம், பெரிய பெரிய நிறுவனங்களையும் உருவாக்குறதுல இவர் தான் மாஸ்டர் மைண்டு. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வேலை பார்க்கக்கூடிய தொழிற்சாலைகள், அந்த தொழிற்சாலையினுடைய முதலாளியா ஒருத்தர் உருவெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு சனியோட அருள் அனுகூலம் கண்டிப்பா வேணும். பிளாஸ்டிக், இரும்பு, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கனரக வாகனங்கள், மிகப்பெரிய இயந்திரங்கள், எண்ணெய் கிணறுகள், mechanic and civil related jobs, கல், அதாவது கருங்கல் கிரஷரி எல்லாம் வச்சுருக்காங்கல்ல அது, இது எல்லாமே வந்து சனியோட ஆதிக்கத்தின் கீழே தான் வருது. சனி ஆயுள் காரகம்னு சொல்கிறோம். சனி வலுத்திருந்தாதான் ஒருத்தர் வந்து நீண்ட நெடிய ஆயுளுடன் இருக்க முடியும். சனி சுபத்துவமாக இருக்கும் பொழுது அந்த பர்சன் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்காகவும் உழைப்பாலேயே மேலே வரக்கூடியவராகவும் நீதி நேர்மைன்னு நடந்துக்கக்கூடியவராகவும் வைராக்கியம் மிக்கவராகவும் எந்த ஒரு தொழிலையும் பண்ணுறதுக்கு துணிச்சல் மிகுந்தவராகவும் பணத்தாசையை கொடுப்பாரு. ஆனால் அதன் மூலமாகவே வந்து உழைச்சி முன்னேறணும் அப்படின்ற எண்ணத்தையும் கொடுப்பாரு. சனி தீதுபட்டு இருக்கும் பொழுது சட்ட ரீதியான தண்டனைகள், உறவுகளை பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுதல், விரக்தி மனப்பான்மை, வெறுமை, தடை, தாமதம் போன்ற தேவையில்லாத எஃபெக்ட்ஸையும் கொடுப்பாரு. இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை சனி நவகிரகங்கள்ன்ற வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்போது உங்களுக்கு சனியை பற்றின மாறுபட்ட பெர்செப்ஷனும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கும் வரும். Thank you so much for வாட்சிங். நன்றி, வணக்கம்.